பொன்னியின் செல்வனுக்கு கிளம்பணும் நாளைக்கு காலையில
ம்.
ஆ.
ஃப்ளைட்டு. பட் எனக்கு பிஃபோர் டே நைட்டு வந்து கார்த்திக் சார், நித்தமும் டைரக்டர் கார்த்திக் சார் வந்து ஃபோன் பண்ணி நமக்கு நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு ஷூட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் நினைச்சேன் இது போயிட்டு வந்துட்டு நம்ம இதை முடிச்சிடலாம் அப்படின்னு.
ஓகே.
அப்புறம் மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, மாஸ்டர் இந்த மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, ஆஹ் எப்படி மாஸ்டர் அப்படின்னு கேட்டேன்னா, சரி பண்ணுடி, என்ன இப்போ நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எனக்கு எதுனாலும் கொஞ்சம் ஃபோனில் கனெக்டிவாக இருந்துக்கோ, ஏதாவது டவுட்டுன்னா நீ ஷோபிதாவுக்கு கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு.
ஆ. ம்.
ஓகே மாஸ்டர் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி அந்த டைம்லயே எனக்கு மாஸ்டர் தான் வந்து எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லலாம்.
வாவ்!
வாவ்!
ஏன்னா ஒரு அவ்வளோ ஒரு படத்துக்கு நம்ம ஒர்க் பண்ணிட்டோம், ஒரு அசிஸ்டன்ட் இல்லை அப்படின்னா அது ஒரு மாதிரியான ஃபீல் தானே.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அதை நான் லாஸ்ட் மினிட்ல நான் அப்படி கிளம்பினதும் அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க தெரியல. பட் ஆனால் எனக்கு ஃபோன் காலில் வந்து ஒரு ஹோப் கொடுத்து நல்லா பண்ணு அப்படின்னு சொன்ன ஒரு கேரக்டர்.
ஆ. உங்க மனசு எங்க இருந்தது? இங்க போனோம் அப்படின்னா அசிஸ்டன்ட்டா போணும்.
ஹாஃப் ஆஃப் தான்.
பட் இங்க போனா மாஸ்டரா போணும்.
ஆமா,
ரெண்டுல உங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருந்தது?
இல்ல அதுதான் அந்த ஒரு ஃபோன் காலை வச்சுதான் மாஸ்டர் என்ன சொல்றாங்களோ அதை வச்சுதான் டிசிஷன்.
ம்.
என்ன லீலா, இல்ல லீலா இதை முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொன்னா நான் தாராளமா இல்ல சார் நான் அங்க போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ம்.
பட் என் டைம் அப்படி நல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிற மாஸ்டர் வாயால ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கும் கான்ஃபிடென்ட்.
ம்.
இப்ப லீலா இல்லைன்னா என்ன என்னால எடுக்க முடியாதா, அந்த மாதிரி தானே.